ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர்கள் குடும்பத்திற்குள் எல்லாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் சூப்பராக ஆரம்பிச்சிருவாங்க, முடிக்கிறப்ப எல்லா பஞ்சாயத்தையும் கூட்டு வந்து விட்டுருவோம். அப்ப சனி செவ்வாய் என்பது ஒரு மனிதனுடைய லைஃபுக்குள்ள ஒரு நிலையில்லாத தன்மையும் நிம்மதி இல்லாத தன்மையும், எப்ப பார்த்தாலும் இயங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி, எப்ப பார்த்தாலும் மூளை வேலை பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனியும் செவ்வாய். சூரியன் செவ்வாய் காம்பினேஷன்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா தந்தைக்கும் குழந்தைக்கும் ஏதாவது ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த குரு சனி இணைவு இருக்கிறவங்க பாருங்க, நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கும். புதன் வக்ரமானா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு நம்ம சொல்றோம். ஆனா அதே ஜாதகத்திலே குரு சனி இருந்துச்சுன்னா அவர் படிச்சுட்டே இருப்பாரு, சின்ன வயசுல வேலைக்கு போன வேகமா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவார். யாருக்கெல்லாம் குருவும் சனியும் ஒரே கட்டத்துல இருக்குதோ, அல்லது ஒரு கட்டத்துக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல ஒன்னொரு கிரகம் இருக்கோ, குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல சனி இருக்கோ, இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து இந்த கிரக இணைவுகளை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றும் அதன் தொடர்ச்சியாக நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு கிரக இணைவுகளை பற்றி பேசலாம். ஒரு கிரக இணைவு என்பது ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுகிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகத்தில் எதை பார்க்கிறார் மெயினா அப்படின்னா, பெரிய அனுபவமான ஜோசிக்காரங்கள்ட்டனா நீங்க போன்ல பேசுனீங்க இல்லைன்னா தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்க கேட்கறது ஏதாச்சும் grahangal ஜாயிண்டா இருக்கா, grahangal ஒரு நாலு கிரகம் எங்கேயாச்சும் இருக்கா, ரெண்டு கிரகம் எங்கேயாச்சும் இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த கிரக இணைவுகள் தான் அந்த ஜாதகருடைய யூனிக்னஸை சொல்றது. அப்போ ஒரு கிரக இணைவை ஒரு ஜோசியர் இல்லைன்னா ஒரு ஜாதகர் சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த ஜாதகருடைய லைஃபே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதன் அடிப்படையில் நம்ம நிறைய கிரக இணைவுகளை பார்த்துட்டு வரப்போ இன்னைக்கு அந்த கிரக இணைவுகளை பார்க்கலாம். இந்த கிரக இணைவுகள்லயே ரேண்டமா வருது, நிறைய குடும்பங்கள்ல வருது. சார் நான் இந்த விஷயத்தை செஞ்சேன், ஆரம்பிக்கிறப்ப எல்லாத்த விடவும் நான் தான் ஸ்பீடா போனேன், முத ஆளா போனேன், முத ஆளா கிடைச்சிச்சு, என்னடா நம்மளுக்கு எல்லாமே இப்படி அமையுதே அப்படின்னு சொல்லி ஆசையா இருந்துச்சு. கடைசியில பார்த்தா பெண்டிங் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து பெண்டிங்ல போய் நின்றுச்சு. இந்த மாதிரி அமைப்பு வந்து சனியும் செவ்வாயும் நிறைய பேருடைய வாழ்க்கையில எல்லாமே தடையாகி நிக்குது. வீடு கட்டிட்டோம் சார், ஃபர்ஸ்ட் வேகமா கட்டோம், லிண்டலோட நிக்குது. காரெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு, புக்கிங் பண்ணியாச்சு, லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு, இன்னும் டெலிவரி ஆகல. வேகமா கல்யாணம் ஆச்சு, எல்லாம் பண்ணிச்சு, குழந்தை பிறக்கல. இது மாதிரி எதெல்லாம் தடையாகி நிக்கிறதோ, குடும்பத்துக்குள்ள எல்லா சுப நிகழ்ச்சியிலும் தடையாகி நிக்கிறதோ, அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, எல்லாம் கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் ஃபங்க்ஷன் முடிஞ்சு பாதி ஃபங்க்ஷன் நடந்துருக்கும் போது ஒருத்தன் டமால் சத்தம் கேட்கும், ஒருத்தன் ஒருத்தர் அடிப்பான், ஒருத்தன் அசிங்கமா ஒருத்தன் திட்டுவான் மாமன் மச்சனுக்குள்ள. இது மாதிரி குடும்பத்துக்குள்ள ஆரம்பத்து ஆரம்பிக்கிறப்ப எல்லாம் ஸ்டார்டிங்லாம் சரியா தானப்பா இருக்கு, ஃபினிஷிங் சரியில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த குடும்பத்துக்குள்ள சண்டை. அப்புறமா வந்து குடும்பத்துக்குள்ள செல்போனை ஒய்ஃப் நோண்டிக்கிட்டே இருக்குது. இங்க இருந்து பாக்குறாரு வீட்டுக்காரரு, நோண்டிது யாரோட பேசுறேன்னு கேட்பாரு. ஏன் நான் என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு, அவ செல்போன் நான் வச்சிருக்க கூடாது, நீ மட்டும் வச்சிருக்க, நீ மட்டும் நோண்டிட்டு இருக்க, நான் அவன்கிட்ட கேட்கிறேன்னா அப்படின்னு சண்டை ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி ஆரம்பிக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருத்தல். ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர்கள் குடும்பத்திற்குள் எல்லாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் சூப்பரா ஆரம்பிச்சிருவாங்க, முடிக்கிறப்ப எல்லா பஞ்சாயத்தையும் கூட்டு வந்து விட்டுருவாங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, டிரைவர் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லா குடும்பத்திலையும் சனியும் செவ்வாயும் இருக்கும். ஒரு தெருவுக்குள்ள போறீங்க, எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த தெருவுக்குள்ள எல்லா வீட்லையுமே சனி செவ்வாய் இருக்கும். அப்ப எல்லா குடும்பத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்ப ஒரு இயந்திரங்களை வச்சு வேலை வாங்குறது, ஒரு இடத்துல உட்காரல சார், இந்த தெருவில் இருக்கும் பூரா பாருங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. மார்க்கெட்டிங் ஜாப்பு, அங்க போய் வேலை பார்க்கறது, இங்க போய் வேலை பார்க்கறது, சுத்திட்டே இருக்கிறது. அப்ப சனி செவ்வாய் என்பது ஒரு மனிதனுடைய லைஃபுக்குள்ள ஒரு நிலை இல்லாத தன்மையும் நிம்மதி இல்லாத தன்மையும் எப்போ பார்த்தாலும் இயங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி, எப்போ பார்த்தாலும் மூளை வேலை பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனியும் செவ்வாய். இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கவங்களுக்கு இந்த குழந்தை பிறப்பு கொஞ்சம் சிக்கல் வரத்தான் செய்யுது. அதே போல இடுப்பெலும்பு, இடுப்பெலும்புக்கு போகக்கூடிய நரம்புகள், பெரிய பெரிய எலும்பு மண்டலங்கள், இதுல வந்து அடிச்சு உடச்சு பிளேட் வைக்கிறது. அவங்க வீட்டில் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிளேட் இருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு அந்த குடும்பத்தில் அவங்க அண்ணனுக்கு பிளேட் இருக்கும், அவங்க ஒய்ஃபுக்கு பிளேட் இருக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த எலும்பு மண்டலங்கள்ல ஏதாவது ஒரு உலோகங்களை பயன்படுத்தக்கூடிய நிலைகளை ஏற்படுத்துகிறது. பல்லு செட்டு வச்சிருப்பாங்க, எல்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனா இவங்களால செயல்படவே முடியாது. அடுத்தவனுக்குலாம் சூப்பரா ஐடியா கொடுப்பாங்க, ஆனா அந்த ஐடியாவை இவரால் செய்யவே முடியாது. இது எல்லாமே சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய அமைப்பு. அடுத்து சூரியனும் செவ்வாயும் சேர்றது. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாலே பொதுவாகவே இந்த ஃபுட்டு சம்பந்தமான, ஃபுட்டுனா வந்து உங்களுக்கு வேளாண்மை, ஹோட்டல், பேக்கரி, கிச்சன் வைக்கிறது, அதுக்கப்புறமா வந்து இந்த மளிகை கடை வைக்கிறது, இதெல்லாமே ஃபுட்டு தானே. அதுலேயும் குறிப்பா அதை ப்ராசஸ் பண்றது. மளிகை கடையில் ப்ராசஸ் கிடையாது. மளிகை கடையிலேயே நிறைய பேர் ஏதாச்சும் பொருளை வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி வைப்பாங்க, அந்த இதுவும் ப்ராசஸ் தான். அப்போ உணவுப் பொருள்களை பேக் பண்ணி இல்லாட்டினா வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய, அப்போ விவசாயம் என்பதும் ஒரு விதையை மதிப்பு கூட்டி அதை ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சா மாற்றி விற்கிறது தான். வேளாண்மையில பால் வியாபாரம், ஆடு மாடு வளர்ப்பு, இது வேளாண்மை. இது எல்லாமே வந்து சூரியன் செவ்வாய் காம்பினேஷன். இந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷன்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா தந்தைக்கும் குழந்தைக்கும் ஏதாவது ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கிறது. இவங்க குடும்பத்தில் எப்பயுமே தந்தைக்கும் பிள்ளைக்கும், அதாவது வந்து இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கும் இவருக்கும் அல்லது ஜாதகருடைய பையனுக்கும் இவருக்கும் எப்ப பார்த்தாலும் கான்ட்ரவர்சி, சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு பிரச்சனை. ஜாதகருடைய குடும்பத்துல பையனுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது ஒரு உடல் நோவுகள் இருந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்க்குறப்ப இந்த சூரியன் செவ்வாய் தொழில் ரீதியா நல்லா இருந்தாலும் கூட குடும்ப ரீதியா, சார் என்ன சார் எல்லா கிரகத்துக்குமே நெகட்டிவ் தான் சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க. சார் நான் இருக்கிறத சொல்றேன், இந்த grahangal சேர்ந்தால் இதெல்லாம் நடத்துகிறது. நம்ம ஒரு நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இதில் நெகட்டிவ் இருந்தாலும் இந்த விஷயத்தில் பாசிட்டிவ் பண்ணுறதுன்னு சொல்ல முடியுமே தவிர, அது மட்டும் இல்லாமல் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே நெகட்டிவ்கள் நிரம்பி தான் சார் இருக்கு. இதை நம்ம யதார்த்தமாக பேசும்பொழுது உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லலையே, புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வாழ்த்து உரை வழங்கினேன்னா நான் நல்லா இருங்க, சூப்பராக இருங்க, பத்து புள்ள பெத்துக்குங்க, பல கோடி சேருங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ஜாதக விஷயங்களை பார்க்கும்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் எதற்கு வருகிறதுன்னு தெரியாம தானே அல்லாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த காம்பினேஷன் grahangal இருந்தால் வரும். சார் இந்த grahangal வந்தால் ஏதாச்சும் பரிகாரம் கரிகாரம் பண்ணி சரி பண்ண முடியுமா சார்? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் பரிகாரம் இல்லை, ஆனால் கோயில் பரிகாரங்கள் இருக்கு. எப்படி இப்படி இல்லை, இந்த பக்கம் ரெண்டு குத்து இந்த பக்கம் ரெண்டு குத்துன்ற மாதிரி நான் பேசல. என்ன செய்தாலும் கிரக நிலைகள் செய்யக்கூடிய பலன்களை மாற்ற முடியாது. நீங்க கோயிலுக்கு போய் அழுதாலும் சரி, ஏதாச்சும் இந்த தகுடு வச்சுக்கிட்டாலும் சரி, rasigal போட்டுக்கிட்டாலும் சரி, பேரை மாத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் இது நடந்தே தீரும். இவங்க செய்யற பரிகாரம் தப்பு, நான் சொல்றதான் சரின்னு நான் சொல்லலை, சரியா புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் செய்யற பரிகாரம் தப்பு, இவன் செய்யற பரிகாரம் தப்பு, நான் சொல்ற கோயிலுக்கு போனா மட்டும்தான் சரி, இல்லைன்னா நான் சொல்ற தீபத்தை ஏத்தினா மட்டும்தான் சரின்னு நான் சொல்லலை. அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஏதாச்சும் நவீன பரிகாரம் சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று சொல்லி எதையாச்சும் செய்வாங்க. அதுதான் இல்லைங்க. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் நவர்ந்தால் ஒழிய, ஒரு ஜாதகம் திறக்கிறீங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாதகம் திறந்து பார்க்குறப்ப அந்த கிரகம் நவர்ந்திருந்தால்தான் ஒருவேளை அந்த பலன் மாறலாமே தவிர அதே இடத்துல தானே இந்த கிரகம் இருக்கு. அப்ப அந்த பலன் சாகுற வரைக்கும் மாறவே மாறாது. அப்ப என்ன செய்யலாம்னா அந்த grahangal கூறக்கூடிய பலன்களுக்கு ஒப்ப நமது வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிந்து நடந்து கொள்ளலாம். அப்ப ஒரு ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தா அப்பாவுக்கு பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவங்க அப்பாவுடைய உடல் நலத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து செக்அப் வச்சுக்கலாம்ல. பையனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் டாக்டரை பாக்குறது, உடனே போய் சரி பண்ணிக்கிறது, அந்த பையனுடைய உடல் நலத்துல கான்சியஸா இருக்கலாம்ல, அவ்வளவுதான். அப்ப சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா குடும்பத்துல சண்டை வரும்னா என்ன செய்யலாம், புருஷனும் பொண்டாட்டியும் போனோமா வந்தமான்னு இருக்கலாம். அங்க போய் உட்காந்துக்கிட்டு மாப்பிள்ள மச்சான் அப்புறம் எப்படி இருக்கிற, என்னாச்சு, தங்கச்சி என்ன சொல்லுது இப்படின்னு ஏன் ஆரம்பிக்கணும்? சனி செவ்வாய் இருந்தா சனி செவ்வாய் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல, குடும்பத்துல சண்டை வரும்னு தெரிஞ்சு போச்சுல, அமைதியா இருக்கணும். சனி செவ்வாய் இருந்தா குடும்பத்துக்குள்ள செல்போன்ல சண்டை வரும்னு தெரியல, செல்போனை ரெண்டு பேருமே ஹானஸ்டா நோண்டாம ரெண்டு பேரும் பாஸ்வேர்டு காமன் பாஸ்வேர்டு வச்சுட்டு எல்லாரும் மேலே நம்பிக்கையா வாழலாம்ல. அப்ப இதுக்கு பரிகாரம் செய்வதால் எந்த ஒரு அஞ்சு பைசா பிரயோஜனம் வரப்போறதில்லை. இந்த கிரகங்களுடைய இணைவுகள் என்ன செய்யுமோ அதை புரிந்து கொண்டு அது சிக்கலாகாம, சிக்கலாகாமலாம் இருக்கவே இருக்காது, நடக்காமலாம் நடக்கவே நடக்காது. நீங்க என்ன செய்யணும்னா, சண்டை வருதா, இதனாலதான் சண்டை வருது இருந்துச்சுன்னா ஓப்பன் டாக்கா, இல்லப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் நம்ப நினைக்காத, நீ வேணா பாத்துக்க, நான் எந்த ஹிஸ்டரியும் டெலிட் பண்ணல பாரு, நம்பு என்ன அப்படின்னு சொல்லி ஓப்பன் டாக் பேசிட்டா பிரச்சனை இல்லை இல்லையா? அவங்க சாரி கேட்டு சரி தெரியாம உங்களுக்கு நான் சந்தேகப்பட்டேன்னு சொல்லி முடிஞ்சிருமா இல்லையா? ஆனா நீங்க என்ன செய்றீங்க, அங்க நோண்டுற வேலையெல்லாம் நோண்டிட்டு அனுப்புற மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு சண்டை போடுறதெல்லாம் போட்டுட்டு இந்த பக்கம் கோயிலுக்கு விளக்கத்துனீங்கன்னா எப்படி சண்டை குறையும்? அப்ப சரியா புரிஞ்சுக்குங்க, எதையும் நேரடியாக அணுக வேண்டும். இந்த grahangal என்ன செய்கிறது, என்ன தவறு செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த grahangal செய்யக்கூடிய தவறுகளை எப்படி நேரடியாக சரி செய்ய முடியும், எப்படி நேரடியாக சரண்டர் ஆக முடியும்? நான் தப்பு பண்ணிட்டேன்னா ஆமா தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் பண்ணலை, இது தெரியாம பண்ணிட்டேன், இந்த இதனால இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறது தான் பெருந்தன்மை, அதான் சரியான வழி. இந்த கிரக இணைவுகள் அடிப்படையில் நான் சொன்ன பலன்களை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். ஒருவேளை இருந்தால் அதை நேரடியாக அணுகி நேரடியாக எதிர்கொண்டு அது இல்லாமல் வாழ்வதற்கு ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ள பேசி வச்சுட்டு முடிவெடுங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு ஜாதகத்துல குருவும் சனியும் சேர்ந்திருந்தா, இந்த குரு சனி என்பதே பொதுவாக குரு என்பது ஜாதகர், சனி என்பது அவருடைய கர்மம். கர்மம்ன்ற உடனே நீங்க போய் உடனே விதி, மரபு, ஊழ்வினை இதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். அப்படி போனாலும் தப்பு இல்லை. சனி என்பது நான் செய்யக்கூடிய தொழில், எனது கர்மா என்பது நான் ஜீவனத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும். அப்ப எனது உள்ளமும் எனது செயலும் ஒன்றாகவே இருப்பதுதான் குருவும் சனியும். இந்த குரு சனி இணைவு இருக்கிறவங்க பாருங்க, நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கும். புதன் வக்ரமானா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புன்னு நம்ம சொல்றோம். இடையில வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் கூட நல்லா படிக்கக்கூடிய அமைப்புன்னு நம்ம சொல்றோம். ஆனா அதே ஜாதகத்திலே குருவும் சனி இருந்துச்சுன்னா அவர் படிச்சுட்டே இருப்பாரு. சின்ன வயசுல வேலைக்கு போகணும்னு சொல்லி வேலையை வேகமா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவார். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கட் ஆயிட்டு திருப்பி வந்து படிப்பார், அது தனி. ஆனா குருவும் சனி என்ன செய்யணும்னா சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை சுமக்கும். யாருக்கெல்லாம் குருவும் சனியும் ஒரே கட்டத்தில் இருக்குதோ அல்லது ஒரு கட்டத்துக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல இன்னொரு கிரகம் இருக்கும், குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல சனி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல வேலைக்கு போயிடுவாங்க. இருபது வயசு, இருபத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சு வயசு இதெல்லாம் போய் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுடைய குடும்பம் வந்து மெது மெதுவா மெது மெதுவா வளர ஆரம்பிக்கும். இவங்க வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா தனித்துவமா தான் இருப்பாங்க. குடும்பங்களோட உறவுகளோட ஒட்ட மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை இவங்களாவே, நிறைய பேருடைய கல்யாணத்தை இவங்களாவே செஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் டௌரியே வாங்க மாட்டாங்க. இந்த குரு சனி சேர்ந்திருக்கவங்க பாருங்க, டௌரியே வாங்க மாட்டாங்க. அப்படி அவங்க வீட்டுல இருந்து கொடுத்தாங்கன்னா அவங்க விருப்பத்துல தான் கொடுப்பாங்க, இவங்க அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் வரும்போது இவங்களை இவங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு வயசு வரும்போது பாத்தீங்கன்னா இவங்களுடைய நாலேஜ் செம்ம டெவலப்மெண்ட்ல இருக்கும். எந்த வேலையை கொடுத்தாலும் கத்துக்குவாங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு பைக்கை கொண்டு போறீங்க, ஒரு பிரிச்சு மாட்டுறீங்க, ஒரு பத்து நிமிஷம் டீ குடிச்சிட்டே இருந்தாங்கன்னா திருப்பி கொடுத்தீங்கன்னா பைக்கை கழட்டி மாட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு குரு சனி சேர்ந்தா ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. அதே மாதிரி குரு சனி சேர்ந்திருக்கவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ நிறைய இருக்கும். இவங்களை எல்லா இடத்துலையும் பார்த்தா பார்த்த மாதிரியே இருக்கும். ஒரு ஆபீஸ்க்குள்ள போறாங்கன்னா செக்யூரிட்டி பார்த்தா சார் வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களான்னு இவர் கேட்டாருன்னா செக்யூரிட்டி குழப்பமாயிரும். இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்குமே, சார் வணக்கம் சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லுவாரு. போய் மேனேஜர் எங்க இருக்கார், மேனேஜர் வந்தாரான்னு கேட்டா இவர் ஏதோ தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி எந்த ஆபீஸுக்குள்ள போனாலும் இவங்களுக்கு இவங்க தகுதியை மீறிய மரியாதை கிடைக்கும். அதனாலேயே என்னவோ எல்லா இடத்துலையும் இவங்களுடைய காரியத்தை இலகுவாகவே சாதிச்சுக்குவாங்க. அப்ப குரு சனி என்பது ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கியமாக அல்லது மிக மிக நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னா குரு சனி தான். இதை தான் வந்து பிரம்மகத்தி தோஷம்னு சொல்றாங்க. அப்படி எதுவும் இல்லை. குரு சனி ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா நிச்சயமாக அவர்கள் பிற்காலத்துல தாய் தந்தையால் தன் மகனை சான்றோர் என கேட்டதாய் அப்படின்னு சொல்றது போல குரு சனி சேர்ந்திருக்கவங்களுடைய தாயும் தந்தையும் இந்த பையன் என்னுடைய பையனை அடையாளம் சொல்ற அளவுக்கு இந்த குரு சனி இணைவு அந்த ஜாதகரை வளர்த்து விடும் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்திபன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.